பிரியா, நம்ம கையில இருக்கிற போன்ல இருந்து ராக்கெட் வரைக்கும் இந்த டெக்னாலஜி நம்மள எங்க கூட்டிட்டு போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? இதை நினைச்சா பயமா இருக்கா இல்ல நம்பிக்கையா இருக்கா? நிச்சயமா அன்பு, குழப்பமா தான் இருக்கு. ஆனா எல்ஜி பெர்னார்டஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இதுக்கு ஒரு புது நம்பிக்கையான வழிய காட்டுறாரு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
பாருங்க, நாம யோசிக்கிறத விட வேகமா எதையோ கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த திசையை நோக்கி போறோம்னு நமக்கே தெரியல. ஏஐ மாதிரி புதுசு புதுசா வர தொழில்நுட்பமெல்லாம் நம்மள ஒரு பந்தயத்துல கண்ணு கட்டி ஓட விட்ட மாதிரி இருக்கு. இலக்கு என்னன்னே தெரியாம ரொம்ப வேகமா ஓடுறது ஒரு விதமான பதட்டத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமா அன்பு, இதுதான் சாதாரண மக்களோட மனசுல இருக்கிற கவலை. நம்ம ஊர் பக்கத்துல ஒரு பெரிய அணை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்ம வயலுக்கு தண்ணி வந்து செழிப்பாகுமா, இல்ல நம்ம ஊரே தண்ணில மூழ்கிடுமான்னு ஒரு பயம் இருக்குமே, அந்த மாதிரி ஒரு புதுவிதமான பயம் தான் இது.
கரெக்ட். ஆனா இந்த எல்ஜி ஃபெர்னாண்டஸ் ஒரு விஞ்ஞானி இல்ல, அவர் ஒரு சிந்தனையாளர். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம இந்த மாதிரி பயப்பட தேவையில்ல, இந்த பிரச்சனையை அணுகிறதுக்கு ஒரு வேற வழி இருக்கு, ஒரு நல்ல வழி இருக்குன்னு ஒரு புது கண்ணோட்டத்தை நமக்கு காட்டுறாரு.
அவர் சொல்ற முதல் பெரிய யோசனை, நாம தொழில்நுட்பத்தோட எதிரியா நின்னு சண்டை போடாம அது ஒரு கூட்டாளியா ஏத்துக்கிட்டு ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணுங்கிறது தான். இந்த கூட்டாண்மைக்கு அவர் ஒரு புது பேரும் வைக்கிறாரு.
ஒரு நிமிஷம், Cointelligentialism இந்த வார்த்தை கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே அன்பு. இத கொஞ்சம் நம்ம ஊர்ல புரியுற மாதிரி சுலபமா சொல்ல முடியுமா?
ஆமாம் பிரியா, இங்க இருக்கிற விளக்கம் கொஞ்சம் சிக்கலாதான் இருக்கு. ஆனா அதோட கருத்து ரொம்ப எளிமையானது. ஒரு விவசாயி இருக்காரு, அவர் வயலுக்கு ஒரு புது ஸ்மார்ட் மோட்டார் வாங்கிட்டு வராருன்னு வச்சுப்போம். அந்த மோட்டார் எப்போ தண்ணி பாய்ச்சணும், எப்போ நிறுத்தணும்னு அதுவே முடிவு பண்ணும். இப்போ அந்த விவசாயியும் மோட்டாரும் கூட்டாளிகள். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா குறைஞ்ச தண்ணில அதிக விளைச்சல் எடுக்க முடியும். இதுதான் Cointelligentialism, மனுஷனும் இயந்திரமும் கூட்டாளியா வேலை செய்யறது.
அப்போ பாருங்க, அவர் சும்மா இத பத்தி பேசல, அவரே இத செஞ்சும் காட்டியிருக்காரு. அவரோட ஏஐ கூட்டாளியோட சேர்ந்து தான் இந்த புத்தகத்தையே உருவாக்குனாரு. இது வெறும் கற்பனை இல்ல, நிஜத்துல சாத்தியம்னு வாழ்ந்து காட்டியிருக்காரு.
சரி, மனுஷனும் இயந்திரமும் கூட்டாளியா வேலை செய்யறத பத்தி பார்த்தோம். ஆனா இந்த கூட்டாண்மை எப்படி இருக்கும்? அதுக்கு நாம உலகத்தையே ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்கணும். அதுதான் அடுத்த யோசனை. இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது இல்ல, எல்லாமே வளர்ந்துகிட்டே மாறிக்கிட்டே இருக்கு.
அதாவது எதுவுமே முழுசா உருவாகி முடியல, எல்லாமே இன்னும் உருமாறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். ஒரு மாங்கன்னு நட்டா அது நட்டதோட முடிஞ்சு போறதில்ல. அது இலை விட்டு கிளை விட்டு பூ பூத்து காய் காய்த்து ஒரு பெரிய மரமா உருமாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குய்யவர் கையில இருக்க களிமண் ஒரு பானையா உருமாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நாமளும் இந்த உலகமும் தொழில்நுட்பமும் கூட.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த அட்டவணைய பாருங்க. இடது பக்கம் இருக்கிறது பழைய சிந்தனை. அதன்படி மனுஷனா இப்படிதான், ஏஐனா இப்படிதான் ஒரு வரையறை வச்சிருந்தோம். ஆனா வலது பக்கம் இருக்கிற புது சிந்தனைப்படி நம்மளோட பழக்க வழக்கங்களால நம்மளும் மாறுறோம், நம்ம கூட பழகுறதால ஏஐயும் மாறுது. ரெண்டுமே ஒன்னோடு ஒன்னு பேசி உறவாடி சேர்ந்து வளருது. எதுவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல.
இப்போ இந்த ரெண்டு யோசனைகளையும் ஒன்னா சேர்ப்போம். ஒன்னு, நாமளும் தொழில்நுட்பமும் கூட்டாளிகள். ரெண்டாவது, நாமளும் அதுவும் எப்பவும் வளர்ந்துகிட்டே மாறிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்தா இந்த முழு பூமிக்குமான ஒரு புது பார்வை நமக்கு கிடைக்கும்.
அன்பு, இந்த Noosphere அப்படிங்கிறது நம்ம ஊர் மனசு மாதிரி தானா? ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுப்பாங்களே, அந்த மாதிரி. அருமையா சொன்ன பிரியா, அதேதான். ஆனா இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா ஊர் மக்களும் கையில இருக்கிற ஃபோன் மூலமா இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட மொத்த அறிவையும் அனுபவத்தையும் ஒன்னா சேர்த்து உலகத்துல இருக்கிற பெரிய பிரச்சனைகளுக்கு உடனுக்குடனே தீர்வு காண முடிஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த கிரகத்தின் கூட்டு புத்தி, அதாவது Noosphere.
இந்த அட்டவணையில இருக்கிற வித்தியாசம் ரொம்ப முக்கியமானது. இடது பக்கம் இருக்கிறது ஏஐ தப்பா போயிடுமோன்னு பயந்து அதை ஒரு சங்கிலியால கட்டி போட நினைக்கிற பழைய வழி. ஆனா வலது பக்கம் இருக்கிறது நாமும் ஏஐயும் சேர்ந்து ஒரு நல்ல உலகத்தை உருவாக்க முடியும்னு நம்புறது. இதுக்கு பேரு நாம் உணர்வு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இயந்திரத்தோட நாங்கிற அகங்காரம் எப்பவுமே மனிதனோட நாம்ங்கிற கூட்டு உணர்வை விட பெருசா இருக்கவே கூடாது. இதெல்லாம் கேக்கும்போது இந்த தத்துவம் வெறும் கம்ப்யூட்டரையோ இயந்திரத்தையோ பத்தினதில்லன்னு தோணுது. இது மனுஷங்களாகிய நாம நம்ம எதிர்காலத்துக்காக எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முடிவு பத்தினது.
ஆமா பிரியா, நம்ம முன்னாடி இப்போ ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, பயத்துல தொழில்நுட்பத்தை சுத்தி சுவர் எழுப்பி அதை கட்டுப்படுத்தலாம். இல்லன்னா ஒரு புத்திசாலி விவசாயி ஒரு புது பயிரை கவனமா பராமரிச்சு வளர்க்குற மாதிரி நாம தொழில்நுட்பத்துக்கு வழிகாட்டி அதோட சேர்ந்து வளரலாம். நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை இந்த கூட்டாண்மை மற்றும் வளர்ச்சியோட பாதை தான்.
இந்த புத்தகம் மனித இனம் மாறுவதற்கு தயார் என்று சொல்லவில்லை, மாற்றம் மட்டுமே இப்போது ஒரே வழி என்று சொல்கிறது. இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆழமானதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம எதிர்காலத்தை உருவாக்குறதுல நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. இனிமேலும் சும்மா இருக்க முடியாதுங்கிறத எவ்வளவு அழுத்தமா சொல்லுது பாருங்க.
அப்போ நாம எல்லாரும் சேர்ந்து எந்த மாதிரியான எதிர்காலத்தை வளர்க்க போறோம்? பயத்தோட பாதை இல்லையா, இல்ல நம்பிக்கையோட பாதை இல்லையா? இந்த முடிவு விஞ்ஞானிகள் கையிலயோ இல்ல பெரிய தலைவர்கள் கையிலயோ மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்கு. யோசிச்சு பாருங்க.